மகாமாரி சிம்மவாகன தெய்வங்களுக்கெல்லாம் இவ்வளவு கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. இவ்வளவு மகாமாரியம்மன் கோபுர கும்பாபிஷேகம் நிறைவுற்றது. அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான், அதனைத் தொடர்ந்து கன்னிமார் சிங்கவாகன பலிவீர தெய்வங்கள்
ஏழு பூஜை மஞ்சள் குங்குமம் மஞ்சள் ஒரு ஐம்பது காசு புத்தகத்தை போட அனைத்து பத்து கோடி ஏழு சாலைக்கு முன்பாக வழங்கி கொடுக்குறாங்க.
இப்பொழுது
வாங்காத பத்து கோடினா அந்த ஐம்பது குங்குமம் சென்று பயன்பெறுமாறு திருக்கோயில் கமிட்டி சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகின்றன.
வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக இப்பொழுது விநாயக பெருமானுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது.
பெரிய அருள்மிகு பெரிய மாரியம்மன் அலவாப்பட்டி அலவாப்பட்டி பாருங்க.
பூஜை அமர்ந்து வருமாறு கொண்டே வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நமது கோயிலில் ஏழு கால பூஜை வந்து பூஜிக்கப்பட்ட பஞ்சலோகத்தாலான ஐம்பது நாணயமானது ஒருபுறம் நமது எட்டுப்பட்டி.
கோழி பொண்டாட்டியோட பிறந்தவன் பொண்டாட்டி பிறந்த.
அண்ணா அலவாப்பட்டி கிராமத்தில் செல்லியாண்டி அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது. இனிதே அரங்கேறி முடிந்த பின் வீட்டிற்கு செல்வது.
ஏமாம்மா
போகணுமா?
கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ருச்சு. நமக்கு வேணாம், போய் மறுபடியும் நான் போய் ஜெயிலில் விழுவல அப்படின்ருச்சு. அம்மனு என் பாட்டில் இருக்கிற பையனை பார்த்துக்கிட்டா
சரி ஆ சரி
அவ்வளோ கூட்டம்.
சரி.
ம் என்ன நான் இங்கே எடுக்கிறேன், நான் இங்கே பாருங்க அவர் என்ன சாப்பிட்றாரு. ஓ, தாலிக்குள்ளே சாப்பாட்டை வச்சாச்சு. ஏண்டா வாடாங்க வாடா. இங்கே பாருங்க, பசு பசு வித்தியாசமாக இருக்கு. இப்போ யாரை பார்க்க போகிறோம்னா, மொத்தமாக காப்பி வைங்களே. ஹலோ, ஐயோ பயந்துட்டாங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சப்போட்டா பழம் இருக்கா? ஆ, காய் நிறைய இருக்கு, ஆனால் பழம் இல்லையே. இருக்குது, கோழிங்க இருக்குதுன்னு சொல்லுது. காயாக தான் இருக்குமா பழமாக இருக்குமா?
ஒரு நாளும் உன்னை மறவாதே. இது என்னென்னு பார்க்குறீங்களா? சொரக்காய் நீளமாக இருந்தது, அதை ரெண்டாக கட் பண்ணிட்டேன். அவங்க அங்கே ஒரு காய் ஃபுல்லாக இருக்குது. இதையெல்லாம் இப்போ அரிஞ்சு மாட்டுக்கு பீஸ் பீஸாக அரிஞ்சு மாட்டுக்கு ஆட்டி ஊற்றி தாளி வைக்கணும். வச்சுட்டு தான் இங்கேருந்து கிளம்பணும். இப்போ ஆட்டையாம்பட்டி எங்கள் சின்ன மாமியார் வீட்டில் இருக்கிறேன். அவங்க நிலம் அலவாப்பட்டி கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டு ஆட்டையாம்பட்டி வந்து எங்கள் சின்ன மாமியார் வீட்டில் தான் இந்த வேலை. இதையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் மூணு மணிக்கு தான் கிளம்பணும் வீட்டுக்கு. சேலம் வரணும். அப்புறம் அரியணும். எல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு அறிய முடியாது, முடிச்சுட்டு தான் அறியணும்.